Trichy டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு பெரிய ஜாதிகள் இருக்கு, மூணாவது பெரிய ஜாதியும் இருக்கு. அந்த இதில் ஒரு மைனாரிட்டியிலேருந்து வந்தவர் எல்லாத்தையும் அரவணைச்சி எல்லாத்தையும் அரவணைச்சி அவங்க இவங்களுக்கு மட்டும் ப- பதவி கொடுக்காம எல்லாருக்கும் பதவி கொடுத்துருக்காரு. அந்த இதனால நன்றியோட நம்ம இருக்கணும். அதாவது ஒரு வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன், பத்து பிள்ளைங்க, இப்போ நாலு பிள்ளைங்க எங்கள் வீட்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மூணு அக்கா, நான், எங்கள் அப்பா எங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கும்போது எங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிலாம் வந்தது. அது வந்து குடும்பம்னா அது மாதிரி தான் இருக்கணும். குடும்பத்திலேயே இப்படி இருக்கும்போது இது கட்சி, கட்சியில் வந்து நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், முடிக்க வச்சும் இருப்பான், சாதுவும் இருப்பான், திருட்டு பயலும் இருப்பான். எல்லாரும் இருக்கிறதுக்கு பேர் தான் கட்சி. அந்த கட்சியை எல்லாம் அரவணைச்சு கூட்டிட்டு போறாரு. trichy டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒன்பது சட்டமன்ற தொகுதியும் அமைச்சர் யாரை வேட்பாளரை அனௌன்ஸ் பண்றாரோ அவங்களோட வெற்றிக்கு முழு பாடுபட வேணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒன்றிய செயலாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். கிளை கழகத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. சும்மா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, எலெக்ஷனுங்கிறது இனிமேல் கிடையவே கிடையாது. கட்சி எலெக்ஷனுங்கிறது கிடையவே கிடையாது. அமைச்சர் யாரை சொல்றாரோ அவங்க தான் ஒன்றிய செயலாளர்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.